நெத்திலி கருவாடு தோரன் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு நெத்திலி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கடுத்து தலை வால் எடுத்துருங்க. உங்களுக்கு முள் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் முள்ளை தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க, இல்லைனா அப்படியும் சேர்த்துக்கலாம். நான் முள்ளெல்லாம் தனியாக எடுத்து சதைப்பகுதி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு இஞ்சி துண்டு. இதெல்லாம் தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காயையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த நெத்திலி கருவாடையும் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைங்க. நமக்கு டேஸ்டியான நெத்திலி கருவாடு தோரன் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.